மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி, வயக்காட்டை உழுது போடு செல்ல கண்ணு, தவைய போட்டு பாடு பாடு செல்ல கண்ணு.
மாடு கட்டி மாயவனாயரு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பத்து தலைய போட்டு பாடுபாடு.
ஆத்தூரு கிச்சல சப்பா பாக்கு வாங்கி விட விடத்த
அது ஒரு
அந்த புடுங்கி நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணிய ஏத்த புடிச்சு ஏத்தி விழு செல்ல கண்ணு.
மணப்பாற மாடு கட்டி மாயவனாயரு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பத்து தலைய போட்டு பாடுபாடு.
ஏத்தி மண்டியில பொள்ளாச்சி சந்தையில,
ஆமாடியோ
ஏத்தி மண்டியில பொள்ளாச்சி சந்தையில பாரு நீ செல்ல கண்ணு, பணத்தை வித்து போட்டு பாடு பாடு செல்ல கண்ணு. மாடு கட்டிய மாமியார தாலி கட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு.
பத்து தலைய போட்டு பாடுபாடு.
சத்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவம்மா,
சத்த மனதை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா,
சத்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவம்மா, அம்மா கையில கொடுத்து விடு செல்ல கண்ணு, 600 ஆக்கிடுவா செல்ல கண்ணு.
வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
வாயா.
வாங்க ஐயா, வாயா.
டேய், நீண்ட ஆயுளும் நிரந்தர செல்வத்தோடு வாய ஆசீர்வாதம்.
வாங்க ஐயா. நீண்ட ஆயுளும் நிரந்தர பெட்ரோலும் ஊத்தி போக்கின்றியா?
டேய் டேய், சபா வணக்கம்.
சபா வணக்கம்.
வெள்ளத்தில் ஐயாது.
வெள்ள இந்த இந்த பைத்தியக்கார மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
ஏண்டா?
இந்த ஊர்ல வந்து என்கிட்ட வெள்ளத்துல எதனா ஆயிஞ்சுக்குதா?
வெள்ளத்துல அழியாது சொல்லாத.
இல்ல மாமா.
வெள்ளத்துல போய் நான் பைத்தியக்காரனா நீ பைத்தியக்காரனா?
டேய் கேள்றா,
ஐயோ நான்
ஏய் வாங்க ஐயா, வெள்ளத்தால ஐயா அது.
என்னடா? வெள்ளத்தால் ஐயாது, வெந்தனிலும் வேகாது.
ஓஹோ.
சுடு தண்ணியில வேக வைய.
ஏய் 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 ஏய், அவர் என்ன வேணாலும் அவர் பைத்தியக்காரனடா இருந்தாலும்
டேய், யார்
மெண்டல் அவன்.
ஐயோ அவனா
வாங்க ஐயா,
என்னடா கிச்சலாட்டம்? நல்லா இரு.
சொல்லுங்க ஐயா.
உங்க காதுல கட்டை கட்டிக்கிறீங்க, அதனால உங்க காதுல
ஏய் ஏய் ஊர்ல
என்ன என்ன கிச்சலாட்டம் பண்றவன்?
வச்சு வாரிங்கன்னு போங்கடா.
வெந்தனிலும் வேகாது, வேந்தரால் கொல்லத்தான் முடியாது,
வேகாது, கொல்லத்தான் முடியாது.
சைலன்ஸ்.
கொடுத்தாலும் ஒருவருக்கென்று குறை என்பதே வராது.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். முக்கிய கருத்து சொல்றாரு.
ஆமாம்பா,
மா சத்தம் போடாதம்மா.
இருமா இருமா, பேசாத அக்கா.
உங்களை தானே சொல்றேன்.
சொல்லுங்க.
கொடுத்தாலும் ஒருவருக்கென்று குறை என்பதே வராது.
குறை என்பதே வராது.
கள்ளருக்கோ பயமில்லை, காவலுக்கோ மிகவும் எளிது.
ஆமா,
காவலுக்கு மிக எளிது.
அப்பேற்பட்ட பொருள் என்ன
அதான் தெரியாது.
விஷயம்?
அப்பேற்பட்ட பொருள் என்ன பொருள் மச்சான்? என் மச்சான் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பட்டுன்னு சொல்றான் பாருப்பா அவன். ஏய் ஏய் ஏய்,
அப்பேற்பட்ட பொருளுக்குத்தான் மூளை கடிச்சான் கோட்டு.
என்ன இது? ஐயா மூக்கு புடிச்சு குடிக்கிற
கவுளு ஒரே கவுளு 145 வீரம் வேற இப்ப வந்துச்சு.
அவளும் தெரியல. ரெண்டு கிளாஸ் யார கஷ்டப்பட்டு வருது?
அது உண்டு உள்ள சோற நம்மளுக்கு.
சரி, அது கவுல் அடிக்க தெரியல கண்மேடி. வரக்குள்ள ஏன் குடிச்சிட்டு வந்த அந்த ஒயின் ஷாப்ல?
ஓ,
வரக்குள்ள என்ன குடிச்சிட்டு வந்தா?
நான் எங்க குடிச்சான்?
அவர் சொன்ன பொருள் அது கோட்டுறாது.
என்ன பொருள் சொன்னாரு?
ஏன்டா அவன் பயத்துக்காரனடா அவன். வாங்க ஐயா, அவனா உனக்கு பதில் சொல்ல மாட்டான்.
அட குடிக்கார நாயே,
ஆனா மூத்த பார்த்தா பேமானியே.
சார் மின்னல் சார், வா சார்.
அப்பேற்பட்ட பொருள் சாராயம் பிராந்தி கிடையாது.
ஆஹா, என்ன பொருளுங்க?
இந்த உலகத்திலே ஐயாத பொருள் எது என்று கேட்டால் அதான் கல்வி.
ஆஹா, கல்வி போ.
ஆமாப்பா,
யார் செத்தாலும் கல்வி ஒரு ஆள் சாக மாட்டாங்க.
கல்வி ஐயாது.
கல்வி அழியாது.
எது அழிந்தாலும் கல்வி அழியாது.
ஓஹோ, ஆ,
ஆமா, அப்பேற்பட்ட கல்வியை கற்றுணர்ந்த
கற்றுணர்ந்த
கட்டணந்த கள்ளப்பாடி.
கள்ளப்பாடி. ஆமா,
கள்ளப்பாடி கிராமம்.
சு கள்ளப்பாடி, கள்ளிப்பாடி.
தூ கள்ளிப்பாடி.
ஆமா, நன்னகரத்திலே இருக்கும்படியான கற்றோர்.
ஆஹா,
பேசாத பேசாத, இருமா, இரு இரு இரு.
அவன் மட்டும் கேட்டு எனக்கு கோவம் வந்து தூக்கு மாட்டி சாக போறான். பார்த்துட்டு
கற்றோர்
கவுரு எடுத்து உள்ள விட. நான் சொல்லுவது
கற்றோர்.
ஐயா
சாக சொல்றேன்.
சும்மா அவன் சாவ சொல்றேன், நீ மாதிரி பேசினுக்கிற.
என்ன சொல்றா?
ஒண்ணு இல்லை, இங்க சொல்லிக்கிறேன் வாங்க. எங்க
ஏங்க நான் யாருங்க?
மந்திரி.
மந்திரி.
ஓஹோ, உங்ககிட்ட வேலை செய்யற, உங்ககிட்ட வேலை செய்யற மந்தி அவன்.
ஏண்டா கந்திரி
மந்தி மந்தி.
என்ன சாவ சொல்றான்?
ஏண்டா
என்கிட்ட கட்டிங்க வாங்கி குடிச்சிய நான் சொல்றேன்.
யாரு?
ஏடா அவன்கிட்ட குடுத்தி அவன்கிட்ட வாங்கி குடிக்கலாமா?
டேய் நானா
உனக்கு அறிவு இருக்குது. உள்ள
அந்த குடின்ற பாக்கமே இல்லடா தம்பி என்கிட்ட. கற்றோர், கருணையுற்றோர்,
கற்றோர்
கருணை உற்றோர்.
நம்மையெல்லாம் பெற்றோர், சபையில் அமர்ந்திருக்கும்படியான
பெட்ரோல் டீசல்.
ஆஹா, மாதா பிதா குரு தெய்வம்.
அனைத்து பேர்களுக்கும் மாதா பிதா குரு தெய்வம்
ஆமா.
ஆமாங்க.
நம் நாடகாசிரியர் கற்பக விநாயகர் நாடகாசிரியர் மைத்துனர் மணி அவர்களுக்கும், கோடையிடை மிருதங்க சக்கரவர்த்தி மாமா விக்கி அவர்களுக்கும், இருக்கக்கூடிய நாடகாசிரியர் அனைத்து பேர்களுக்கும், வெங்கடேசன் நாடக ஆசிரியருக்கும் ஒரு
ஆஹா, ஓஹோ, ஆமா. ஆஹா, ஆ,
வணக்கம்.
கோடான கோடி வணக்கம் வணக்கம் வணக்கம். டேய் தீவா பெட்டிக்கு, டேய் எதற்காகடா தம்பி
வணங்க.
ஏய் மணியா,
தெருக்கூத்து நீங்க
சந்துக்கு சந்து மூத்திரம் போயிடுத்துங்க. ஏகப்பட்ட சந்துக்கு.
மூத்திரமே எடுத்துக்கடா ஆட்ட வச்சுக்கிறாங்க வேமானி.
நீங்கள் அடிப்பீர் என்று எனக்கு தெரியாது மகாராஜா. தெரிந்திருந்தால் இன்னொரு சூத்திரை ஒன்றாயிரம் போட்டு.
காலம் சென்றாரு. யார் அப்பா பேர் என்ன?
தேவேந்திரன் ஐயா.
தேவேந்திரன்.
ஆமாங்க.
வாடா சொல்றான்.
சரி போறேன்.
ஐயோ ஐயோ பாவம் ஆராதுயரம்,
ஐயோ பாவம் ஆராதுயரம்,
ஐயா ஐயோ பாவம் ஆராதுயரம்,
ஐயோ பாவம் ஆராதுயரம்,
ஐயா அகிலத்தில் உன்னை போல் கண்டதும் இல்லை,
அகிலத்தில் உன்னை போல கண்டது இல்லை,
ஐயா அகிலத்தில் உன்னை போல் கண்டதும் இல்லை.
இந்த அகிலத்தில் உன்னை போல கண்டது இல்லை.
பொய்யான வாழியே அப்பா தேவேந்திரப்பா, போய் மறந்த சுடலகரை அப்பா தேவேந்திரப்பா,
பொய்யான வாழ்க்கையிலே தப்பாத வீரா போய் வரத சுடலக்கரை எங்கள் அப்பா இருக்கிறையா.
நீ போய் மறந்த சுடலகரை. ஏன்னா நேரம் கிடையாது.
சரிங்க.
அப்பேற்பட்ட காலம் சென்ற தேவேந்திர அப்பா நான்காம் பதவி அட வேண்டும், பகவானுடைய பாதத்தை சேர வேண்டும், சொர்க்கம் சேர வேண்டும் என்பதற்காக இன்று ஒரு நாள் தெருக்கூத்து.
அடைய வேண்டும். ஆமாங்க.
பகவானுடைய பாதத்திற்கும் தேவேந்திரன் அப்பாவுடைய பாதத்திற்கும் இந்த நேரத்தில் சிறிவன் ஒரு கோடான கோடி வரும்.
வணக்கம் வணக்கம்.
இந்த ஒளிபெரும் கையினாலே என்னைய உற்று நோக்கி பார்த்தா எந்த நாட்டு அரசன், எந்த நாட்டு மன்னா, ஏதாவது விளக்கம் என்னடா?
உற்று பார்த்தா
என்ன நடப்பாய் நடப்பாயமோனா?
மன்னன். ஓ ஆமா, எனக்கு நடப்பு மத்தளக்காரங்களால காரியம்.
முடிச்சுட்டா முடிச்சுட்டு போயிருப்பான்.
என்னுடைய விளக்கம்.
உங்களுடைய விளக்கம் இப்ப நீங்க என்னை வந்து கேக்குறீங்களே, நீங்க யாரு?
ஆமா.
உங்க அப்பா அம்மா நான் பார்த்திருப்பனா? இல்ல உங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு வந்திருப்பனா? 150 வருஷம் நான் வச்சிருப்பனா? இல்ல உங்க அம்மாளுக்கு நான் புள்ள
ஏய்
ஒரு மந்திரி.
வேணா கம்முனு பேசாதேம்மா.
கடவுள்கிட்ட பிள்ளை இருமா
அம்மா அமைதியா இருங்க.
சைலன்ஸ் போடு, ஏந்திரு.
ஏமா.
ஏய் கடிகாரா, இங்க இருக்கிறவங்க யாருன்னு ஒருத்தவங்க பேசினாலும் சரிதான், மேலதான் அடி பண்ணி
ஓ
ஆ
நீ மேல அடி, அவர் வந்து
ஏய் இங்க யாருன்னா பேச விட்டு வாங்க ஐயா சொல்லுங்க.
பேச மாட்டாங்க.
என்னுடைய விளக்கம் தெரியாது துறையா.
தெரியாது.
ஏய் ஒரு சேர் எடுத்துரும்.
கெட்டிக்கார மகாராஜனுக்கு
ரெட்டா குண்டு சோடா விடிகால சாப்பிட்றா டேய் நீ.
அதே சாப்பிடுற நீ அப்பா. வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
யார் என்று விளக்கம்?
துரியோதனன் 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 விளக்கம் விவரமாக புரிந்து விட்டது.
துரியோதனன் டில்லி பாட்சா.
நான் காது கேட்கறது இந்த
என்னடா டில்லி பாட்சா துரியோதனன்.
காது. டில்லி பாட்சா துரியோதனன்.
ஆமா, துரியோதனன்.
பேசாதீங்க பேசாதீங்க.
வணங்காமுடி சேகரன், கையில தனரேக உடையோர்,
வணங்காமுடி சேகரன் கையிலே தனராக உடையோன்.
இந்த பூலோக இந்திரன்.
இந்த
என்னடா என்னடா கிண்டல்?
என்னடா டேய் மகாராஜா எத்தனை பூல் வருவான்.
டேய், இந்த பூலோக இந்திரன்.
அவர் என்ன சொன்னாரு? அதுதாங்க நானும் சொல்ல வந்தேன். நீங்க சொன்னதான் நானும் சொல்றேன், திருத்தமாக சொல்கிறேன்.
ஓ திருத்தம்.
ஆமா,
இந்த பூலோக இந்திரன்.
இந்த என் பூ
டேய்,
அதுதாங்க சொல்றேன்.
அரவ கேண்டனர் கையில தனரேக உடையோர் பூச்சக்கர குடையோர்.
கனரேக உடையோன். பூச்சக்கர கொடியோன்.
ஆமாண்டா, துரியோதனன் மட்டும்தான் தெரியும்.
ஆமாங்க.
நாங்கள் எத்தனை பேர்?
என்ன நான் கேக்குறேன் கேளு. நீ வந்த நீ யாருன்னு கேக்குற, எத்தனை பேருக்கு பிறந்தன்னு கேட்டா என்னதான் நான் மென்டலா என்னன்னு தெரியலையா? நான் மென்டலா இல்ல கம்பெனி மென்டலா ஒன்னும் தெரியலையா?
டேய் டேய்,
இல்ல நான் தான் மென்டல் ஆட்டுங்குது.
துரியன் முதல் விதிர்ணன் கடை 100 திருதராட்டிர மன்னனுக்கும்
ஆ ஆ ஏங்க மகாராஜா, நீங்க எத்தனை பேரு?
99 ஆண் பிள்ளை, ஒரே ஒரு கூட பிறந்த தங்கை துருச்சடை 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 100 பிள்ளைகள்.
ஆ 100 பேரா?
ஆமாண்டா.
அடங்கம்மால
என்னடா
அடி மாரியாத்தா தாய கோயில்ல இருக்கிறியா இல்ல லீவு போட்டு ஏறி வேலைக்கணும் புட்டியா? 100 பேரா? ஏய் மச்சான், ஏய் பண்ணிக்கே, ஏய் சித்தப்பா,
டேய் கேள்றா, போ கேளு.
கேட்டா மோனே.
ஏய் அண்ணா, ஏய் மாமா,
டாய் டாய், இப்ப 4 எலும்பு உடச்சுக்க முன்னால ஒரு ரேட்டு தான்.
ஏய் இவங்க எத்தனை பேரு?
100 பேர்.
இவங்க எத்தனை பேரு?
100 பேர்.
இவங்க எத்தனை பேரு?
100 பேர்.
இவங்க எத்தனை பேர்? சரி சரி, கோச்சிக்காது. இவங்க எத்தனை பேரு?
100 பேர்.
100 பேரு. 100 பேர் எப்படிடா இவங்க அம்மா பெத்திருப்பா?
அது அவரே கூப்பிட்டு கேளு.
என்னை ஒரு ஆளு, என்னை ஒரு ஆளு பெக்கிறதுக்கே எங்க அம்மா இந்த இடுப்பாளி பட்டா பாரு.
சரி. ஆ
பக்கத்து வீட்டுக்காரி எங்க சித்தி புள்ள பக்கத்தே மறந்துட்டா அந்த இடுப்பாளியால.
ஆ ஆ ஆ
இவங்க அம்மா எப்படா 100 புள்ள பெத்திருப்பா? உங்களை பத்தி பெருமையா பேசினுங்க.
பெருமை.
ஆமாங்க.
டேய், திருதராட்டிர மன்னனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் 100 பிள்ளைகள் சொன்னிய நேரானால் ஆகட்டும்.
ஆ ஆ 100 பிள்ளைகள். ஆ ஆ
டேய், 3 12 36 மாசம் எங்க அம்மா கர்ப்ப கோலத்துல இருந்தாங்க.
அடே அம்மால 36 மாசமா?
ஆமாண்டா ஆமாண்டா, 3 12 36 மாசம் கர்ப்ப கோலத்துல இருந்தாங்க.
நான் 10 மாசம் மகாராஜா, கோச்சிக்காதீங்க, 10 மாசம் நான் இருந்தேன்.
ஆ
ஒரே இருட்டு மகாராஜா எங்க அம்மா வயிற்றுல ஒரே இருட்டு.
ஆ ஆ
எப்படியா போய் பேச்சு துணைக்கு ஒரு ஆள்
கேளு கேளு.
ஒரு லைட் இந்த மாதிரி வச்சிங்களா?
ஆ
இல்ல ஒண்ணு பேசுறதுக்கு என்ன ஒரு ஆள் விட்டீங்களா? ஒரு டியூப் லைட்டு கட்டிக்கணும்பா, இல்ல ஒரு போகஸ் லைட்டு இப்படியே குறையும் பார்த்துட்டு அதுவும் இதுல வளைகாப்புன்னு ஒண்ணு வச்சிடுறாங்க.
ஆ
பண்ணி பீத்துன்றா அவ்வளோ தின்றான். நான் எப்படி சாவறதா இருக்கிறதா?
டேய்,
அன்னைக்கு ஒரு நாள் தான் திருநாள் ஆட்டுங்குது. 9வது மாசம்னு வளைகாப்பு சூழ் வச்சிடுறாங்க.
ஆ
அதுல அம்மா தான் திரும்ப மூச்சாச்சா சாவறது மகாராஜா.
ஆ ஆ
10 மாசமா பெக்கறிய, அன்னைக்கு ஒரே நாள்ல சாவ அடிச்சிருவாங்களாட்டு.
உன்னையா?
என்ன 10 மாசமா நீ பெத்து கேக்குற?
ஆ
ஒரே இருட்டாக்குது மகாராஜா. ஆமா.
டேய், 3 12 36 மாசம் என் சிறிய தந்தையாகிய பாண்டு மகாராஜனுக்கும் குந்திமா தேவிக்கும் முதல் முதல் தர்மன் அங்க கானகத்திலே பிறந்து விட்டானே சோனா பையன்.
ஆ ஆ ஆ ஆ பையன்
பிறந்து விட்டானே, நமக்கு பின்னாலே வந்த ஓரவத்தி பொன்னம்மா தேவி பிள்ளையை பெற்று விட்டாளே அப்படி என்று எங்க அம்மா 3 12 36 மாச கர்ப்ப காலத்துல இருந்த எங்க அம்மா போராமையை கொண்டு ஒரு மணியாங்கல்லி எடுத்து தனார் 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 என்று இடித்த உடனே இந்த உலகமெல்லாம் தாரத்தாரையா தாரத்தாரையா.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ போத்தா தனா தனா என்று. ஆ தார் தாரா தார் தாரா போகுது.
ஆமாண்டா, தாரத்தாரையா போன உடனே
ஆ சரி சரி,
வேதவியாசர் ஓடி வந்து,
இரு இரு இரு. அவ என்ன பேசாதா. ஆ ஓடி வந்து ஆ ஆ
வேதவியாசர் ஓடி வந்து, அடி பாவி, நல்லா பிறந்திருந்தால் இந்த அத்திமாநகர ஒருவனே ஆழ்வான்,
இவனை கொல்லவோ வெல்லவோ யாராலையும் முடியாது.
யாராலும் முடியாது, இப்படி செய்து விட்டாயே என்று யாரு
தேவையில்லாம வேலையை செய்து விட்டாய. ஆ வேத விசாரம்.
வேதவாசிரியர் சென்று மண்பாண்டம் 100 மண்பாண்டத்தை கொண்டு வந்து இந்த உதரமெல்லாம் வாரி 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 ரப்பினார்.
ஆ 100 மண்பாண்டத்தை கொண்டு வந்து ஆ ரப்பினார்.
இந்த ஓரம்பாரம் கிடைச்ச தூசு,
ஏய் ஏய் ஏய்,
இந்த ஓரம்பாரம் கிடைச்ச தூசு, இதையெல்லாம் ஒரு பல்லால ரப்பி, டேய் கோழி எப்படி அவயங்காக்கிறதோ அது போல எங்க அம்மா காத்திருந்தாங்க.
தூசு துப்பு. ஆ ஆ போய் எப்படி ஆய்வங்காக்கிறதோ ஆ
படீர் என்று முதல் பல்லாவை எடுத்துக்கொண்டு இந்த துரியோதனன் பிறந்து, துரியோதனன் பிறந்தேன்.
கழுத்தை கொண்டு பல்லா மேய்ச்சிருக்க.
பல்லா மேசியா.
பல்லா மேஸ்திரியா?
அப்புறம் பல்லால் தானே வெட்டாரு இவரு.
இப்ப ஐயா எங்கடா விட்டுக்கிறா?
அந்த மேய்ச்சிரி.
பல்லா.
டாய், நான் பிறந்த நேரம் ஆகாயத்துல இருந்து ரத்த மையம்,
ஆ ஆ ஆ ஆ ரத்தமாக.
ஆமா, எலும்பு கூடும் பெய்ததாம்.
அருமையான சகுனங்க. ஆ அருமையான சகுனங்க.
விஷமில்லாத ஜீவாத்மாங்களுக்கும் இந்த விஷம் உண்டானது துரியோதனன் பிறந்த நேரம்.
ஆ நீங்க பிறந்த நேரம் விஷமில்லாத ஜீவத்துக்கும்.
ஆமாண்டா பையா, விஷம் உண்டானது. அப்படி இருந்தாலும் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மாத்ரா தேவிக்கும் ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ ஆ ஐவராஜாக்கள்.
நாங்கள் ஒரு 100 பிள்ளைகள், 105 பிள்ளைகளுக்கும் எங்களுக்கெல்லாம் குருவாக விளங்கும்படியான துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, பீஷ்மாசாரி,
ஆ ஆ ஆ துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, தங்கவேலாச்சாரி.
பீஷ்மாசாரி இவரிடத்தே கல்வி போதித்தோம்.
ஆ ஆ
எங்க 100 பேரை விட ஐவர் ராஜாக்கள் கல்வி சாலையை திறமையாக போதித்தார்.
ஆ ஆ திறமையாக கற்றுக்கொண்டார்.
கல்வியை கற்றுக்கொண்டார்.
ஆ ஆ மல்வித்தை.
வில்வித்தை, மல்வித்தை இதையெல்லாம் கற்றுக்கொண்டார் திறமையாக.
ஆமா, திறமையாக.
பார்த்தேன், இந்த சின்ன வயதிலே கல்வி சாலையிலே இந்த தேவடியா பசங்க இம்மா திறமையா இருக்கின்றார்களே.
ஆ ஆ ஆ அந்த தேவடியா பசங்களை நம்ம விடலாமா?
யாரு கேக்குறான்?
நீ யாரு கேக்குறீங்க?
அவனுல
நானும் அவங்கள தான் ஐயா கேக்குறேன்.
ஏய்
உங்களை நான் போய் கேட்பனா? உங்க
ஏய்
என்னடா இது, சிரிக்கவும் கூடாது, கோவம் படக்கூடாது.
பார்த்தேன், இவர்களை உயிரோடு விட்டால் இந்த அத்திமாநகர 66,000 வீதி, ஒரு வீதிக்கு 66,000 வீடு.
66,000 வீடு, ஒரு வீடு கொண்டு 66,000 வீடு.
ஆமாண்டா, பாதி நாடு 33,000 வீடு கொடுக்கணும், நாடு கொடுக்கணும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
பார்த்தேன், இது என்ன செய்தேன் தெரியுமா? தோயா நடக்கும் வழியிலே மந்திரிமார்களா எந்த கோயன் மார்களா, அந்த நச்சி முல்லை நாட்டி வைத்த மந்திரிமார்களா, அந்த நச்சி முல்லை நாட்டி வைத்தேன். பார்த்தேன், உயிரோட விட்டான்.
ஆமா,
பாதி நாட்டு யாரு அம்மா போனது?
உங்க அம்மா போனதுங்க.
எங்க அம்மா காந்தே.
ஓத்தா போனது உங்க அம்மா போனதுங்க.
எங்க அம்மாடா?
இது யாரு முந்தானி விரிச்சது? உங்க அம்மா. அதே தான் விட்டுறாது. எப்படிவா
நடக்கின்ற வழியிலே நச்சு முல்லை நாட்டி பார்த்தேன்.
நச்சு முள்ள நாட்டி வைத்தோம்.
ஏன்னா அது விஷமுள்ளு. காலை வச்சா செத்துடுவாங்களே.
அதுல செத்துருவானுங்க. ஐடியா சரியான ஐடியாங்க.
ஆமா, குளிக்கின்ற குளத்திலே கூரூசியை நாட்டினேன்.
இந்தாங்க மீன் அறுக்கிற கத்தி.
கூரூசியை நாட்டி பார்த்தேன், அதிலே மாளவில்லை.
அதுலயும் சாகவில்லை.
ஆமாண்டா, உண்ணுகின்ற சாதத்திலே விஷத்தை கலந்து பார்த்தேன்.
சலே சலே பேசாதீங்க. எதுலங்க சாப்பிட்ற சாப்பாட்டுலையா?
விஷத்தை கலந்து பார்த்தேன். ஆமாண்டா.
அதுலயும் சாவல. ஐயோ, இதை வேற கீழே போட்டு போட்டு நான் எடுக்கணும் மாட்டேங்குது. இதுக்கு ஒரு ஆளா நானு? ஏங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை கலந்தீங்களே, அதுல தான் நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட.
ஆமா. ஏன் ஏன் என்னடா?
விஷத்தை கலந்தீங்களே, அவன் சாவலல்ல.
ஆமா,
எத்தனை உண்டை பிடிச்சிங்க சாப்பாட்டுல விஷத்தை கலந்து?
5 உண்டா?
நீ 6 உண்டையா பிடிச்சிருக்கணும்.
ஏன்?
5 உண்டையா அவனுங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு உண்டை நீ போட்டு பார்த்து நல்ல விஷமா கெட்ட விஷமா அப்படின்னு
அட பவர் இருக்குதா இல்லையா? இது வச்சா சத்து சாவானா சாக மாட்டானுடா.
நீ சாப்பிட்டு பார்த்திருந்தா நல்ல மனுஷன் நீ.
அப்ப அவர் பாட கிளப்பாங்கிற நீ.
அப்படி இல்லைங்க, அதுலயே சாகவில்லை, தப்பித்து விட்டார்கள்.
அதிலையும் சாகவில்லை. படுக்கின்ற பாயிலே பாம்புகளை விடுத்தேன்.
நான் கூறுவது என்ன என்றால் மத்தளக்காரா, நீ பேசுவது என்ன என்றால் நாங்கள் மென்டல் என்று நினைத்துக் கொள்ளாத.
படுக்கின்ற பாயிலே பாம்புகளை விடுத்து பார்த்தேன், அதிலேயும் மாளவில்லை.
ஆமா,
பார்த்தேன். டேய், விசித்திரமான ஒரு அரக்கு மாளிகை கட்டி பார்த்தேன்.
அரக்கு மாளிகை.
அரக்கு மாளிகை கட்டி ஐவர் ராஜாக்களை குடி போற வைத்து தீயிட்டு கொளுத்தி பார்த்தேன்.
தீயிட்டு கொளுத்தி பார்த்தோம், அதுலயும் சாகல.
அதிலே மாளவில்லை, அதிலே சாவலியே.
என்ன ஒன்னி வேதி வந்தா தூக்குது.
மீண்டும் என்ன செய்தேன் தெரியுமா? என் மாமாவாகிய ஜெகனியை வர வைத்து தூது பகடையாடி 12 வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கைத்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாட்டை தரும்னு கட்டளையிட்டார்.
ஆமா ஆமா.
12 துளைத்து ஓராண்டு அஜ்ஞாதவாசம் துளைத்து நாடு கேட்க யாரை அனுப்புறார்கள்?
யாரு அனுப்புனாங்க?
உலகமா முனிவரை தூதுக்கு அனுப்பினான்.
உலகமா முனிவர்.
நாடு கேட்க மறுத்தேன், நாடு கொடுக்க மறுத்தேன்.
இருங்க பேச.
மீண்டும் யாதவனாகிய கண்ணன் வராண்டா நாடு கேட்க நாம கொடுப்போமா?
கொடுப்போமா? நம்ம கொடுக்க மாட்டோம்.
கொடுக்கலாமா?
அதானா?
அவனையும் மறித்தேன். எழுந்தான் பகவனாகிய கண்ணன் 10 நாள் அமர்.
10 நாள் அமர்.
ஆமா, இந்த நாட்டை சம்பாரிச்சு கொடுத்தார புண்ணியமா.
ஆமா, உங்க முடிய சம்பாரிச்சு கொடுத்தது அவரு, நாட்டை சம்பாரிச்சு கொடுத்தது அவரு.
எங்க ஜெகனி மாமா. ஆமா, புண்ணியவான் அவர்தான்.
ஆமா, 8 நாள்
அவர் எழுந்தார் 8 நாள். இருவர் பேச்சை தள்ளப்படாது என்று 10 8 18 நாள் அமர் நேர்வு நியமித்து முதல் முதல் 886 பயத்த பீஷ்மா சாரிக்கு சேனாதிபதி போட்டு பட்டம் கொடுத்து 1ல இருந்து 10 நாள் வரைக்கும் வரவே கிடையாது.
அமர் நியமித்து சேனாதிபதி பட்டம் கொடுத்து அனுப்பினீர்கள். ஏய்,
என்கிட்ட கைத்தாம்பளம் வாங்கி போனோம்.
உன்கிட்ட கை தாம்பலம் வாங்குறோம், எவன் வந்துக்கிறான்? எங்க அம்மா நல்லவனே.
10ல இருந்து 16 நாள் வரைக்கும் துரோணாச்சாரியாருக்கு சேனாதி பட்டம் கொடுத்தோம்.
நேத்து கொடுத்தீங்க.
ஒரே நாள் 13ஆம் நாள் தான் என் மைத்துனர் ஜெயந்தவன் அபிமன்யனை மாலை செய்தான்.
ஆமா ஆமா, பேசாத பேசாத இரு.
மீதி நாள் பூரா அவனுக்கே ஜெயம். இன்றைய தினத்தில் நானே அமராகிய உத்தரத்துக்கு சென்று ஐவர் ராஜாக்களை கொன்று இந்த நாட்டை நான் ஒருவனே ஆள போறேன்.
சென்று ஆமா, நேற்றோடு 16 முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
இன்று 17ஆம் நாள் அமர்.
விடிந்தால் 17ஆம் நாள் அமர். அதனால் ஆமா, மனைவி பெருந்துருவா பான்மதி அழைத்து அவளிடத்தே கைத்தாம்பளம் பெற்று போலான்னு ஆசை.
நீங்களா போய் இது பண்ணலாம்னு பாக்குறீங்க. சரிங்க.
நான் கொண்டு வரேன்.
துரியோதன பெருந்திருவான் அழைக்க பெருந்திருவாள் தருப்பா.
உன்னை சொல்லாத நாளில்லை வடிவேலா.